Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக லெமன் ரைஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. லெமன் ரைஸ் செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்: ஒரு கப் வடித்த சாதத்தை எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, அஞ்சு முந்திரி எடுத்துக்கலாம். அடுத்து பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம், நாலு வரமிளகா, ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேனை வச்சு பேன் சூடானதும் நாலு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்ச கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்ச பத்து பல் பூண்டையும் சேர்த்து வரமிளகாவையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து கூடவே மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கினதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து கூடவே ரெண்டு பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி நல்லா பிழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம்பழத்தை சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்ச சாதத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்தை சேர்க்கும்போது இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்துக்குங்க. இப்போ சாதமும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டான எலுமிச்சம் பழம் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. பசங்க ஸ்கூல் கிளம்பும்போது டைம் ஆயிடுச்சுன்னா இது பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.